இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ், பார்க்காதவங்களுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். ஓகேவா? பட் இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு பாக்ஸிங் டே டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்மஸ் அப்போ ஆஸ்திரேலியாவில் நடக்கும் டெஸ்ட்டு தாங்க பாக்ஸிங் டேன்னு சொல்லப்படுவாங்க. ஏன்னா இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு அதிக லெவலில், ஏன்னா எல்லாத்துக்குமே ஹாலிடேவா, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் வந்து பார்ப்பாங்க. பிரம்மாண்டமாக இருக்கும் என்றே சொல்லலாம். Melbourne இல் நாளைக்கு அஞ்சு மணிக்கு இந்தியா ஆஸ்திரேலியா மோதுறாங்க. ஓகே ஓகேவா? நான்காவது டெஸ்ட்டுங்க. மூணு டெஸ்ட்டில் ஒவ்வொன்று ஜெயிச்சிருக்காங்க இந்தியா ஆஸ்திரேலியா. ஒன்று ட்ரா. தோக்க வேண்டிய மேட்சை வந்துட்டு ட்ரா பண்ண வச்சது ஆகாஷ்தீப் தாங்க. கடைசி நேரத்தில் சிக்ஸர் அடித்து ஃபாலோ வின்னை தவிர்த்தாரு தவிர்த்தாரு. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு கடைசி நிமிடத்தில் நாலாவது டெஸ்ட் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க rohit sharma ஆசிக்கு சாக் கொடுத்துருக்காரு. அண்ட் பேட் கமின்ஸ் வந்துட்டு அரண்டிருக்காரு. அண்ட் ஐபிஎல் இவங்க விளையாடி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த முடிவால் டெஃபினட்டாக வந்துட்டு இந்த டெஸ்ட் இந்தியா முன்னிலையில் போக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது, நாங்கள் பின்னடைவாக வாய்ப்பு இருக்கிறது என்றும் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, rohit sharma சிந்திச்சு செயல்பட்டிருக்காருங்க. என்ன சொல்றது, அதாவது இவர் வெளியே உட்கார்ந்துருக்கணும், ஆனால் நல்லா விளையாடுற பிளேயரை வந்துட்டு வெளியே தள்ளிவிட்டு இவர் வந்துட்டு ஆதிக்கம் செலுத்துறாருங்க. இது இந்திய அணிக்கே ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு, சேதாரம் ஏற்பட போகிறது என்றே சொல்லலாம். அதனால தான் பும்ரா இருக்கும்போது முதல் டெஸ்ட் அபார வெற்றி, இவர் வந்த பிறகு என்னங்க சொல்றது, அம்மன் ஜல்லிக்கு தேராம போய்விட்டது என்று சொல்லலாம் இந்தியா. ஓகே, கடைசி இரண்டு டெஸ்ட் வின் பண்ணாதான் நம்ம உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் அட்டன் பண்ண முடியும். பிர்ருன்னு வந்துட்டு அஸ்வினுக்கு பதிலாக இந்த தனுஷ் போயிருந்தாரு. அதுக்கப்புறம் பேக்கப் பிளேயர் லிஸ்ட்ல ருத்து போயிருந்தாருங்க. rohit sharma வந்துட்டு ஐந்தாவது ஆர்டர்ல இறங்கி ஒன்றும் சாதிக்க முடியல, சர்வே பண்ண முடியல. இவர் வந்துட்டு தொடக்க வீரா தொடக்க வீரரா அதாவது ஓப்பன் பண்ண போறாருங்க நாளைக்கு கே எல் ராகுலோட. அப்போ ஜெய்ஸ்வால் இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெய்ஸ்வாலை உட்கார வச்சுட்டு ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக ருத்துவுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஏன்னா ஒரு நிதானமான பிளேயர் தேவை, ஏன்னா சூழலை புரிஞ்சு விளையாடக்கூடிய பிளேயர் தேவை. ஓகேவா? டெஸ்ட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை பக்குவமாக விளையாண்டாதான் நமக்கு சாதகமாக மாறும். ஏன்னா இந்தியாவோட ஏ அணிக்கு இவர் தான் கேப்டன் பண்ணுறாரு. டெஸ்ட்டில் வந்துட்டு வேற லெவலில் பிரித்து எடுத்திருக்காரு என்று சொல்லாங்க. அந்த காம் காம்போஸ் மைண்ட் தேவை. ஓகேவா? அடுத்த கேப்டன் இவர் தான். இந்திய டீமோட அடுத்த கேப்டன் ruturaj gaikwad தான். அதற்கு முன் முன்னோட்டமாக இந்த டெஸ்ட் சீரீஸ்லேருந்து இறங்க போகிறாருங்க. அதாவது நாலாவது டெஸ்ட், ஐந்தாவது டெஸ்ட் ruturaj gaikwad வந்துட்டு ஜெய்ஸ்வாலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. playing eleven இல் நாளைக்கு ருத்து நேரடியாக ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்குன்னு வைங்களேன். இந்த செய்தி கேட்டால் ஆஸ்திரேலியா அலறி இருக்காங்க. And Pat Cummins, Travis Head, Steve Smith இவங்கெல்லாம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய டீம் ஒரு சரியான நகர்வை பண்ணியிருக்காங்க. ருத்து ருத்து விளையாட்டை வந்துட்டு ஐபிஎல்ல நாங்கள் பார்த்துருக்கோம். ஐபிஎல்லே டெஸ்ட்மா தான் விளையாடுவார், ஆனால் ரன்னை வந்துட்டு அதிகரிச்சிருவார். இந்த மாதிரி ஒரு நிதான பிளேயர் வரும்போது இந்திய டீம் playing eleven இல் ஆடும்போது அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல். அவர் விக்கெட்டை எடுத்தால் மட்டுமே எங்களால் வந்துட்டு இந்தியாவை பீட் பண்ண முடியும். அவர் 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 ஸ்டாண்ட் பண்ணிட்டார்னா உண்மையிலேயே இந்திய டீம் அசைக்க முடியாது என்றும் பேட் கமின்ஸ்லேருந்து ஸ்டீவ் ஸ்மித்லேருந்து ஆஸ்திரேலியா வீரர்கள் மிகப்பெரிய லெவலில் அண்டு ருத்துவை பாராட்டியிருக்காங்க அண்டு பயந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பாக்ஸிங் டே டெஸ்ட்டில் இதுவரை ஆஸ்திரேலியாவை இந்தியா வின் பண்ணதே இல்லை. பட் வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய சரித்திரம் பதிவு செய்வாங்களா?
டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.